இவ்வளவு அவசரமா ஓடி வரீங்க?
வா வா, உன்னை பார்த்தாங்க கடையில் வாணி. நல்லா இருக்கிறியா?
என்ன நல்லா இருக்கீங்க?
எப்படி இருக்கிற? எப்போ வந்து இறங்குன?
ஐயோ, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு வந்து.
இப்பதான் வந்து இறங்குன.
இப்பதான் வந்தேன், போயிட்டு வந்தேன்.
வெளிநாடு போனேன், ஜாதி பூச்சை பார்த்தியா?
என்ன சொல்ற?
வெளிநாடு பார்த்தியா?
வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
பின்லேடன் ஜாதி பூச்செல்லாம் பார்த்தியா? எங்க மச்சான் ரெண்டு பேரும்.
என்னது?
ஆமா, பார்த்தியா இல்ல? இந்த ஒபாமா பார்த்தியா?
எங்கப்பா? என்னது?
ஒபாமா எங்க சகாபாடி ஒபாமா.
எப்படிங்க இதெல்லாம்?
நம்மள தான் தெரியாத போய் வந்துட்டீங்க.
இல்ல, கொஞ்சம் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
ஆ, ஐயோ, ஜார்ஜ் புஷு.
ஜாஸ்தி புஸ்துனா?
ஆ, ஜார்ஜ் புஷ் தெரியாதா? நீ பார்த்துட்டு அமெரிக்கா போறியா?
நான் எங்க வெளியில அவுட்டிங் போகவே இல்லையே,
ஆ, பின்னாடி பார்த்தியா?
உள்ளவே இருந்தேன்னா அதனால போனேன்.
அவரு உள்ளதான் இருந்தார் ரொம்ப நாள். வெளியே வந்து தாடி மாதிரி இருந்துச்சு. ஆ, சரி பரவாயில்ல, அவங்களாம் பார்த்துட்டு இருக்கான்.
ஏன்
ஆமா, டெல்லி போய்யா? ராமர் கோயில் பார்த்துக்கியா? புதுசா கட்டிக்கிறாங்களா?
நான் இன்னும் பார்க்கலையே.
நம்மளை பார்க்க வந்தேன், பிளான் போட்டு கொடுத்ததே நான் தான்.
அப்படியா?
ஆமா, பிளான் போட்டு கொடுத்ததே நான் தான் கட்ட சொல்லி தெரியுமா?
ஐயோ, நான் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன்.
அடுத்து இன்னொன்று தெரியுமா?
ஆ,
அந்த டெல்லி தமிழ்நாடு பக்கத்துல எடுத்துட்டு வந்து வைக்க போறேன்.
எப்படி வைப்ப நீ?
ஏன்னா நம்மளால நிதி டக்குன்னு வாங்க முடியல.
அதனால பக்கத்துலயே வாங்கிக்கலாம்.
பக்கத்துல வச்சு அப்படியே வாங்கிக்கலாம். அதுக்கு பிளான் பண்ணிக்கிறேன் நான்.
ஐயோ,
கடலை மட்டம் ஆகிக்கிட்டு அது மேல டெல்லி வர வச்சிருக்கேன்.
கண்டிப்பா நினைச்சுதான் எல்லாத்தையும் பல பேர் பார்க்கலாம்.
ஆமா, கடலை நம்ம நாட்டில் கடலே இருக்கக்கூடாது மெட்ராஸ்ல.
அப்படியா?
ஆமா, டெல்லியை வர வச்சிருக்கேன்.
சரி சரி.
பரவாயில்லையா? ஒப்பமா எதிர்பார்த்துக்கிறாங்க. போப்போம்.
வந்துட்டாங்களா?
ஆமா ஆமா.
எங்க? அப்பா,
அது எந்த தப்பு கிடையாது, எந்த தப்பு கிடையாது. எங்க ஆயா தப்பு. எங்க ஆயாக்கு ஓய்வு வந்துச்சுன்னா என் விரல் காப்புக்கு தொப்புல வச்சுக்கோ. எடுத்து வந்து போச்சுன்னா எடுத்துரும். அதே போல தான் வச்சுட்டேன். விடு.
அதுக்காக
நான் சத்தியமா சொல்றேங்க, அம்மா பார்க்கறது முன்னாடி பார்க்கறது தெரியாது. உண்மைங்க, சத்தியமா.
டேய்
ஆமா.
அப்பா,
ஆனா உங்க தலை சொல்ல என் கூத்தாடி மாதிரியே இருக்குது.
டேய்
ஒரு மன்னன் இல்ல.
டேய்
வாமா. அப்பா, உங்களுடைய மகன் வந்திருக்கு.
மகளே
வந்த உடனே பார்த்து எப்படி இருக்கிற, என்ன ஏது இருக்கிற ஒரு வார்த்தை பேசவே இல்லையாப்பா.
பேசுவார் பேசுவார்.
அப்பா,
களவாணி
நான் பெற்ற செல்வமே, நலமான செல்வமே, நான் பெற்ற செல்வமே,
டேய்
ஆமா.
நலமான செல்வமே. என்னடா வெளிநாடு போனாயே, என்னென்ன கண்டாயே?
டேய்
ஓ, மீச முளைக்கணுமா? அது வேற போங்க.
மகளே களவாணி, ஆமா, அயல்நாடு சென்றாய்
அப்பா.
குழந்தை மூட்டை காட்டி பேசுறது ஒரு பக்கம் கோபப்படாத, நீ ஏன் பயப்படுற? லோக்கல்ல
அப்பா.
அயல்நாடு
பேசு மாமா. ஒரு வீட்டுக்காரன் மரியாதையே கொடுக்க மாட்டாங்க.
பேசையா
அவரு நான் பேசிக்காரனா?
பேசு, கன கன கனன்னு பேசுங்க.
மகளே, அயல்நாடு சென்று பட்டப்படிப்பு நல்லபடியாக முடித்துவிட்டாயா?
பேசுறேன்னு சொல்றேன்.
அப்பா, எந்த ஒரு குறையும் இல்லையப்பா.
அப்படியா?
பட்ட படிப்பெல்லாம் சிறப்பா முடிச்சுட்டு வந்தேன்.
பயணமெல்லாம் நலமோடு இருந்ததா?
நலமாக இருந்ததப்பா.
எடி வரும்போது ட்ரெயின்ல வந்தியா ஏரோப்ளேன்ல வந்தியா?
ஏரோப்ளேன்ல வந்தமா.
டேய்,
நான் இப்படி வந்து
பிள்ளையா வந்த.
ஆமா, அவள் ஒரு மகாராணியா நினைக்கிறேன்.
சும்மா விட்டுன்னு
ஐயோ ஐயோ,
வாட்ஸ்அப்ல போக போகுது. எவன்
ஆ காப்பாடுறா லிட்டர் மகளே, உன்னை எதற்காக அவசரமாக அழைத்தேன் தெரியுமா?
போடு, இன்ஸ்டாகிராம் போடு, எவன்
அப்பா, என்னை எதற்காக அழைச்சீங்க?
நீ ஏன் கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
அதனால
அதனால் நல்லதொரு நாட்டு இளவரசனை பார்த்து உனக்கு திருமணம் செய்ய போறேன்.
போத வாய் மூடுங்கப்பா.
என்ன?
திருமணம்னா என்னப்பா?
திருமணம் என்ன தெரியுமா?
என்னது?
வாமா, என் திருமணம் நில்லு, சரியா நில்லு.
என்னங்க? ஆ, ஆமா, திருமணம்.
நின்னுலையா? அப்ப என்ன சொன்னாரு? இதுதான் திருமணம்.
இதுவா திருமணம்?
ஏ, இது சுத்தணும், இது சுத்தம்.
சொல்லவே இல்லையே.
ஏய், திருமணத்தை சொல்லி கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்குறேன்.
வேற என்ன?
உனக்கு கல்யாணம் பண்ண போறோமா?
அப்பா, என்னப்பா கணத்துல கழுத்து தூக்கி போட்ட மாதிரி திருமணம்னு சொல்றீங்க? கல்யாணம்னா எப்படிப்பா இருக்கும்?
கல்யாணம் எப்படி தெரியாதா? கல்யாணம் எப்படி இருக்கு எனக்கு தெரியும். கல்யாணம் முதல்ல பச்சை மிளகா மாதிரி இருக்கும்.
ஐயோ, என்னது
வாய் வச்சா ஒழுவும், கண்ணுல தண்ணி, அப்புறம் வெண்டைக்காய் மாதிரி ஆகும், வாய் வச்சா வயவயன்னு போகும், அப்புறம் புடலங்காய் மாதிரி ஆகும், அப்புறம் பூசணிக்காய் மாதிரி ஆகும், அப்புறம் டமால் இருக்கும்.
என்னதுப்பா?
ஏய், அது அறிவாற்றவனே.
யாருப்பா?
திருமணத்தை சொல்லி கொடுறாங்க, திருமணம்.
நான் சொல்லுங்க, பெண்கள் என்ன வேலை செய்யறாங்க? காய்கறி எரிக்கிறாங்க. அதனால தான் காய்கறி பத்தி சொன்னேன், உனக்கு புரியலையா?
ஏய், கல்யாணத்தை
அப்பா, எனக்கு புரியலங்க. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் விளக்கமா சொன்னா தெரியும்.
சரி, சிம்பிளா சொல்றேன். ஒரு கடைக்கு போறோம், செருப்பு கடைக்கு போயிட்டு ஒரு ஜாதி செருப்பு எடுக்கிறோம்.
எந்த கடைக்கு?
அந்த புது செருப்பு முதல்ல காலை போட்டு எப்படி இருக்கும்?
டைட்டா இருக்குமே.
ஏன்னா புது செருப்பு காலை கடிக்கும், டைட்டா இருக்கும்.
ஆமா ஆமா, லூஸ் ஆயிடுமே.
அதே போட போடா அதே போல தான் கல்யாணம்.
ஏ வாய முடுறா. 20 வருஷமா என் செருப்பு டைட்டா கிடக்குது.
போட்டா தானே தேயும்.
ஒரு கோயில் கூட போனாலும் செருப்பு தாய் அப்படின்னா எப்படி தெரியும்?
டேய்,
கோயிலுக்கு போன செருப்பு தேயாது, ஒழிஞ்சு போடும்.
அது கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
தூக்கி போடுறாங்க புது செருப்பு பார்த்தா.
மனைவி எப்படி கோவிலுக்கு போனா எப்படி செருப்பு தொலையும்?
நீ வெளி கேட்டு போறதுக்கு போவா, வேற எவன் வந்து மாட்டி போவான்.
இந்த மாதிரி திருட்டு நாய்ங்களுக்கு தான் இந்த மாதிரி புத்திலாம் வரும்.
கரெக்டு. உன் செருப்பு வச்சுக்கிட்டே நான் தான், உன் செருப்பு எடுத்து வச்சுக்கிட்டே நான் தான்,
செருப்பு இல்லாம எத்தனை பேர் மாட்டிக்கிறாங்க.
ஏன்டா அங்க போ, இங்க என்ன நடந்தது?
டேய்,
என்னது
உன் செருப்பு எடுத்து வச்சுக்கிட்டே நான் தான்.
பொம்பளை செருப்பு எடுத்து போய் என்ன பண்ண போறேன்?
அவங்க பொண்டாட்டி கொடுப்பாரு.
அப்படியே
என்னது பொண்டாட்டிக்கு கொடுக்க போய்
அவங்க பொண்டாட்டி கொடுப்பாரு.
பாத்தியா?
சரி சரி சரி.
எங்க கல்யாணம் எல்லாம் வேணாங்க.
சரி.
நம்ம சொல்லும் போது அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். மனசுல எவ்வளவு ஆசைப்பட்டேன் பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு.
சந்தோஷம் பூரி.
இந்த பாடி செல்லம் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிறேன், மீன் குழம்பு வச்சிருக்கிறேன் பாரு.
என்னம்மா? மீனா?
ஆமா,
ஐயோ, எனக்கு வாழை கருவாடுனா ரொம்ப பிடிக்குமா.
கருவாடுலாம் வைக்க மாட்டேன், மீன் குழம்பு தான் வச்சிருக்கிறேன் பாரு.
ஏம்மா? என்ன மீன்மா?
அது என்னடா?
வாழை மீனெல்லாம் வந்து குடல் வரைக்கும் போவோம். இவ்வளவு நீட்டா இருக்கும்.
ஐயோ,
குடல் வரைக்கும் போவோம். அதெல்லாம் வேணாம்.
குரல்ல சாப்பிடுவோம்.
என்னம்மா மீன் குழம்பு வச்சிருக்கீங்க?
நான் வளர்த்த மீன்.
ஏ உலக்கலடா, சங்கரை வச்சு போட்டு வச்சிருக்கிற பாருங்க, மாங்காய் போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆனா மீன் எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
வாய் வச்சா மீன்ல இறங்கிக்கிறாங்க.
ஏய், போடியா, போ, போ.
சரிம்மா, சாப்பிட்டு சரிம்மா, போயிட்டு வரேம்மா.
சாப்பிட்டு கோவில்ல போய் சுத்தி பார்த்துட்டு வா.
அம்மா போயிட்டு வரேம்மா.
பாய் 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 பாய்.
ஆமா, நீ ஏதோ சொல்ல வந்த என்ன?
இல்லைங்க, நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணி நீங்க ஆசைப்படுறீங்கல்ல, என்ன விஷயம்னா மாசம் மாசம் வந்துருச்சு.
ஆமா, உண்மைதான்.
என் தம்பி இருக்கிறான் விக்ரமன், என் தம்பிக்கும் நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
ஆமா, உன்னுடைய தம்பிக்கா? ஏய், அந்த குடியார பையனுக்கு என்னுடைய மகன் கேட்கிறார். ஏய், உன்னுடைய தந்தை ஒரு சாராய வியாபாரி, பக்கத்துல உன் தாய் சாக்கினா கடை போட்டுட்டு இருந்தா ஏதோ போனா போதுன்னு உனக்கு திருமணம் செய்தாங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய், என்னடா குடிகார குடிகார?
குடிகாரன் கேவலமா பார்த்தா உன்னாடி. அவன் குடிகாரன் கேவலமா பார்த்தா அவன் வந்து ஆறு கோட்டை அடிக்கிறான். வெயில் வெயில் குடிக்கிறான். ரத்த ரத்தமா போகுது. ஆனா குடிக்கிறேன்.
ஏய், யாருக்காக குடிக்கிற?
எதுக்கா குடிக்கிறான்? எல்லாம் இவங்களுக்கு தான் கெட்டு போட்டு குடிக்கிற ரத்த ரத்தமா போகுது.
யார் யாரு? ஏய், இவங்களுக்காக குடிக்கிற, இவங்களுக்காக குடிக்கிற.
தெரியுமா? ஆமா, வரி துட்டு கட்டுறேங்க. ஒரு குவார்டர் 20 ரூபா, 6 குவார்டர் 120 ரூபா கட்டுறேன். ஆனா பொம்பளைங்க கெட்ட குணம் நிறைய இருக்குது. வீட்டுக்காரன் குடிச்சு வந்தா ஏடா குடிச்சு வர, எதுக்கு குடிச்சு, ஏன் கடை பாருங்க? அவன் ஏன் குடிக்கிறான்? நாடு நல்லா இருக்கும் குடிக்கிறான்.
கேளுங்க, நல்லா கேளுங்க.
குடிச்சு வந்தா ஒரு கருவாட்டு மீன் வறுத்து வைங்க. சண்டை போடாதீங்க.
ஏய், நீ குடிக்கிறதுக்கும் அவங்க வரி கட்டுறதுக்கும் சரி, அந்த 6 கோட்டை தினமும் சாப்பிடுறியா? அது என்னது?
ஆமா, என் மொண்டாட்டி ஏறி அடிக்க போறா என்ன?
நீ சம்பாதிக்க
நீ வேற கம்முன்னு இருங்க. அதுக்கு முன்னே எவ்வளவு தெரியுமா? 200 ரூபா. இப்ப எவ்வளவு தெரியுமா?
இப்ப எவ்வளவு ஏறிச்சு?
ஏறிச்சு 30 ரூபா.
ஆமா, விடுடா, 30 ரூபா தான்.
டேய், அது நமக்கு வேணாம்,
என்ன?
நான் சிட்டில இருக்கல, தெரியல.
அந்த கதை விடு. ஏய், இங்க வாடி.
வாமா.
30 ரூபா போனா
என்னுடைய மகன் யார்? ஒரு நாட்டு இளவரசி. உன்னுடைய தம்பி சாதாரண குடிகார பையன். ஏய், உன்னுடைய தம்பிக்கு என்னுடைய மகளை கேட்கிறா?
கோவப்படாதீங்க.
என்ன கோவப்படாத? ஏய், அந்த குடிகார பையனுக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாது. உன்னால என்னடி பண்ண முடியும்? போடி.
என்னம்மா அதான் சோறு போறாரு பாத்துக்கிற.
வீட்டுக்காரெல்லாம் அப்படித்தான் பேசுவாங்க.
சரி சரி சரி.
ஆமா ஆமா, எந்த மாதிரி காத்துனா கந்த மாதிரி சாத்துற அந்த மாதிரி காத்துனா
பயமுறையா சொல்லிக்கிறமா நீ ஓயா மாதிரியா?
ஆயா வளர்ப்புல அம்மா
ஏண்டா இப்படி வாயேன்.
ஆயா வளர்த்தா பாவம் பாவம், அது வளர்த்துட்டு போச்சு.
ஏன் என்ன எப்படி
அந்த பேர் கேட்டுங்க.
அவங்க ஆயா தூக்கி வளர்த்தாங்க, எப்படி வளர்த்தாங்க?
நான் என்னன்றேன், எங்க ஆயா தூக்கிலாம் வளர்க்கல, நானெல்லாம் வளர்த்தேன்.
வளர்த்தியா பயிர் பிடிக்க வளர்த்தா?
நீ வளர்த்தியா?
ஆமா, நல்லா தின்னுவேன், வளர்ந்துட்டேன். இந்த கதை எனக்கு முக்கியம் இப்போ.
சரி சரி, நீங்க அந்த கதை பேசுங்க.
என்னன்னா இவர் இந்த அளவுக்கு பேசிட்டு போறதுக்கு காரணமே நான் தான்.
எப்படி?
ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்கமா வாழணும், அப்படிலாம் இருக்கணும், போகணும். சிரிக்காதடா.
தேவை.
எப்படி ஆனா சிரிப்பு பாருங்கடி.
நான் ஜாபம் சொன்ன மாட்டான்.
நான் எதனால சொல்றேன்னா, நான் அடக்கமா இவ்வளவு நாள் வரைக்கும் குடும்பம் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி.
கடமை கண்ணியும் கட்டுப்பாடோடு வாழணும்னு நினைச்சா அதே மாதிரிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா அதை போனானே இவன் ஏதோ வீட்டுக்கார மரியாதையா பேசணும், போகணும் வரணும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா இந்த ஆம்பளை இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தது நல்லது.
ஏன் ஏன் ஏன்
ஏன்னா யாருக்கிட்டுமே இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது.
சொல்லுமா?
ஏன்னா வெளியே சொன்னா வெக்கம், உள்ள போனா துக்கம்.
நீ ஏமா வெளியே போற உள்ள போற ரொம்ப சைடு நல்லா இருக்குது.
அப்படி என் கதை அக்கம் பக்கம் இருக்கிற பொம்பளை கிட்ட சொன்னா நாளைக்கு சண்டை போடுற பொழுது எழுத்து போடுவாளுங்க. இந்த மாதிரிலாம் என்கிட்ட சொன்ன, இந்த மாதிரிலாம் போன வந்தேன்னு கேட்பாளுங்கன்னு யாருக்கிட்ட சொல்றது இல்லை.
அவ அவா அவா தேவையா?
டேய் டாகூரு, அந்த சரி போனா போகட்டுமே, எது கூட மாட்டிட்டு இந்த பொண்ணு வளர்ந்துருச்சு, வளர்ந்தா நம்ம தம்பி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ஆமா.
யாருக்கு நமக்கு நாளைக்கு கடைசி காலத்துல நம்மளால முடியல, இவன் நம்மளுக்கு கஞ்சி ஊத்த மாட்டா, அதனால எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நம்ம நினைச்சா என் குடும்பத்தை இவன் இழிவா பேச போறான் அந்த ஆம்பளை.
ஊத்தும் ஊத்தும். போ, நீ உன் இஷ்டத்துக்கு கேட்டுக்கோ.
என்ன கேக்குறது உனக்கு? என்ன கேளு. வாங்க, ரெண்டு பேரும் வாங்கல.
அம்மா,
இவ்வளவு நாள் வரைக்கும் யாருக்குமே சொன்னதில்ல சாமி. உங்ககிட்ட சொல்றேன், உங்களை பாக்குறதுக்கே தம்பி மாதிரி இருக்கிறீங்க.
ஓ, அவனா தம்பின்னு சொல்லி எனக்கு சொல்லாது. சொன்னா தம்பி தம்பி அவன் மனசுல 1000 வச்சிருப்பான், வெளியே சொல்ல முடியுமா? அவன் சாமிக்கு போய் வேண்டுவான், நான் லவ் பண்றேன்பா, நான் காதல சேர்த்து வேணா வேண்டாம். அது வேண்டாம், அது மாதிரி தான் நான் வேண்டிங்கிறேன்.
போ போ போ. நீ என்ன நினைக்கிற?
நான் அக்காவா நினைக்கிறேங்க.
நீ நினைக்காத, ஜன்னி வச்சுக்கு போ.
ஐயோ வாடா, என் உடன் பிறப்பு.
ஐயோ,
என் செல்லம் டாய்க்காரன்.
அந்த உடன் பிறப்பு ஒன்னா பாத்துங்களா, கலர் மாறி மாறி போங்க, கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். பெயிண்ட் அடிக்க மாற்றி மாற்றி ஆச்சு.
நீ வந்து அவங்க அம்மா மாறி, நான் அப்பா மாறி.
இருக்க ஒரே இடத்துல தானே வந்தீங்க.
எல்லாம் மாறிதான்.
மாறி.
அதனால
அப்பா மாறி அம்மாவும் மாறி, அப்போ உங்க அம்மாவுக்கு வேற பேர் இல்லை.
எல்லாமே நான் என்ன சொல்றேன்னா, இது நாள் வரைக்கும் யாருக்குமே சொல்றேன், உங்ககிட்ட சொல்றேன்.
சொல்லு.
இந்த போன இந்த ஆம்பளை இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இது வரைக்குமே யாருக்கும் அந்த நாள் கிடையாது.
ஆமா, தெரியுமே, அன்னாடிக்கு நான் ஜன்னலை எட்டி பார்த்துட்டேனே.
அப்ப இதே வேலை தானா?
வேற என்ன போர் அடிச்சா எட்டி பார்க்குற வேலை தான்.
சரி பாருப்பா.
சரி போனா போகட்டும், இதுக்கப்புறம் என்ன நம்மளுக்கு சுகம் ஒண்ணு தேவை. நம்மளுக்கு வயசாயிடுச்சு.
சொல்லாத. நாங்க
மரியாதை கெடுத்துக்குவேன்.
இருந்தா
ஏ, அதான் நம்மளுக்கு வயசாகிடுச்சு, அப்புறம் நம்மளுக்குலாம் என்ன சோகம் ஒண்ணு போன போட்டு நம்ம கிடக்குறோம்.
ஆமா
இந்த ஆளு நல்ல பேசிட்டு போறானே, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த பொண்ணு எனக்கு பிறந்தது இல்லை, நான் ரெண்டாம் தரம்.
ஆமா. ஏன்னா அது உயிரோடு இருந்தா சக்காத்தி செத்துட்டாங்க தெய்வம்.
சக்காச்சாருக்கு பிறந்த பொண்ணு.
நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். நான் உயிரோடு இருந்தாலும் உயிரோடு இல்லைன்னா தக்காத்தி நினைக்கலாம் போனா அந்த மாதிரிலாம் வளர்த்து ஆளாக்களை கொண்டு போனோம்.
சரி,
அது
அழுவாதம்மா, அழுவாத, நாங்க இருக்கோம், அழுவாத.
அழாதக்கா
ஐயோ குச்சியா படுக்குது.
நீ குட்டிக்காத
அக்கா, அழாதக்கா.
அவங்க யார் நான் குத்துறேன்னு
அது யாரோ குத்துறதுக்கு ஆசைப்படுறாங்க.
சாமாத்திரிக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அதை நம்ம எதுவும் தப்பா நினைக்கூடாது.
விடு,
இன்னொருத்த முன்னாடி வந்து குத்துறேன்னுவாங்க. அது
எப்பவுமே நம்ம வீட்டு முருங்கா நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கா தான்.
சாப்பிடுங்க.
அதனால போனா போகணும், ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
சரி,
என் தம்பி நான் எனக்கு ஒரு நாள் குளிக்கிறான், போனா வரான்.
ஆமா, திருந்தோம்மா திருந்தோம்மா, நீ கவலைப்படாத.
நீ குளிக்கிற நாளைக்கு திரும்ப மாட்டான். இந்த ஆளுக்குலாம் ஒரு நாள் ரத்தம் கலந்து கொடுத்தனா இல்ல.
அப்படியா உயிரோடு போறாள்?
அப்புறமா நான் எப்பவுமே பூ இல்லாம பொட்டு இல்லாம இந்த தாலி இல்லாம இருக்க மாட்டேன்.
ஐயோ, அது இல்லாம உன்னை பார்க்கவே முடியாது.
என்ன குரங்கா இருக்குமே. அதனால சொல்லிட்டு என்ன பண்ண, சாப்பிட நாய்க்கு போட்டேன்.
ஐயோ,
மா, அது பொட்டை நாயா கடை நாயாமா?
அது கடை நாய்ந்தா அப்படியே செத்துட்டு இருக்கும். பொட்டை நாயாண்டா வேதனைப்பட்டு செத்துருக்கும்.
ஏன்
நம்மள போல ஒரு ஆள் நமக்கு விஷத்தை போட்டாங்களே அப்படி வேதனைப்பட்டு செத்துருக்கும்.
நம்மள போல ஒரு ஆளு பொட்டு நாய்.
போதுமா டிரைவர்?
அதனால சொல்லிட்டு போய் போட்டுட்டேனா என் தம்பி அற மாட்டுறான்டா.
என்னம்மா
அவர் என்ன பண்ணாரு?
இல்ல எங்க அவரு என் தம்பி அந்த முனிமா இல்ல, அந்த முனிமா அவ சொல்றா, உன் தம்பி அந்த நாடு ரோட்ல நாய் நக்கிங்குதுன்ற.
மூணாவது விட்டு முடியுமா? நல்ல வேலை அந்த முடியுமா உன் தம்பி தான் மாட்டா, என்ன பார்க்காத விட்டான்.
ஏன்
நான் சைடு கவுந்தாட்டி பத்துனா கேள்வி கொஞ்சம் மூக்க நக்கிச்சு.
அப்பா மூக்க நக்கிச்சு. சரி, ஊரு நக்கி மாட்டோம்.
டேய், என் தம்பி எங்க இருந்தாலும் சரி, ஆனா குளிக்காம கூட்டு வர.